வணக்கம், நான் Suba Veerapandian. திராவிட இயக்கத்தின் கொள்கைகளை பரப்புவதற்காகவும் அந்த கருத்துக்களை ஆதரித்தும் பல்வேறு ஏடுகள் தமிழ்நாட்டில் வெளிவந்தன. அவற்றுள் மிக பழையவைகளில் ஒன்றும் சுயமரியாதை இயக்க காலத்திலேயே வெளிவந்த ஏடும் என்று நாம் நகரத்தூதனை சொல்லலாம். அது ஒரு வார இதழ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் இதழ் வெளியாயிற்று. பதினாறு ஆண்டுகளுக்கு அந்த ஏடு தொடர்ந்து வந்தது. திருச்சியிலிருந்து வெளிவந்த அந்த ஏட்டினை நடத்தியவர் மணவை திருமலைசாமி. ஐயா பெரியார் அவர்களுக்கும் அறிஞர் அண்ணா அவர்களுக்கும் இடையில் ஒரு கருத்து மோதல் ஏற்பட்ட போது, விடுதலை நாள் என்பது துக்க நாளா இனிமையான நாளா என்கிற அந்த விவாதத்தில் ஒரு பெரும் கட்டுரையை மணவை திருமலைசாமி எழுதினார். அது இன்றைக்கும் ஒரு புகழ்பெற்ற கட்டுரையாக அமைந்திருக்கிறது. அந்த நகரதூதன் ஏட்டில்தான் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் நிறைய தன் படைப்புகளை வெளியிட்டார். அவருடைய புகழ்பெற்ற குடுகுடுப்பைக்காரன் என்னும் கவிதை அந்த ஏட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு வெளிவந்தது. அந்த ஏடு பற்றிய விரிவான ஆய்வை, அதில் பாரதிதாசனின் பங்களிப்பை முனைவர் சாசு இளங்கோ அவர்கள் ஒரு சிறு நூலாகவே எழுதி வெளியிட்டிருக்கிறார்.